உங்களுக்கு மே வரைக்கும் 5ல குரு இருக்கிறதுனால நீங்கள் எதை வேணாலும் தொடங்கலாம். 5வது இடத்துல குரு இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். கும்பராசிக்கு மெயினாக பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகும். ஃபைனான்சியல் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். வாரா கடன்கள் வசூலாகும். வாங்கின கடன் நீங்கள் கொடுப்பீங்க. எல்லாம் இருக்கும், நிம்மதி இருக்காது. அந்த நிம்மதின்றதை நம்ம எந்த கடையில் போய் வாங்குறது அப்படின்னு தான் போராடிக்கிட்டு இருந்தீங்க. 5ல கும்பராசிக்கு குரு இருக்கிறதுனால வருஷத்தினுடைய முதல் 5 மாசத்திலே கண்டிப்பாக ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவு ஏற்படுறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. 2026 புத்தாண்டு பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arunkumar பேசுகிறேன். Retro ஆன்மீகத்தின் வாயிலாக ரொம்ப நாளுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். ஸோ 2026 பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கு இடையில மிக முக்கியமான 4 முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சியோடு பிறக்க காத்திருக்குது. அதில் முதல் பெயர்ச்சியாக மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய ஒரு அதிமுக்கிய பெயர்ச்சி அப்படின்றது எல்லாராலும் பார்க்கப்படுது. அதன் பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சி மே மாதத்தினுடைய கடைசி காலகட்டத்தில் ஜூனோட தொடக்கத்தில் வர காத்திருக்கு. வருஷத்தோட கடைசியில் டிசம்பர் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க காத்திருக்கு. ஸோ இந்த 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி 12 ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நான் இந்த வீடியோவில் உங்க கூட பேச காத்திருக்கேன். வாங்க. கும்பராசிக்காரர்களுக்கு 2026வது வருஷம் ஒரு பெரிய மன நிம்மதியையும் மன தெளிவையும் தரக்கூடிய வருஷமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணம் ஜென்ம சனி உங்களுக்கு வருஷத்தோட தொடக்கத்தில் மார்ச் 6ஆம் தேதி விலகுது. ஜென்ம சனி காலம் கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக உங்களுடைய உடலையும் மனதையும் ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இதில் கும்பத்துக்கு எப்படின்னா எல்லாம் இருக்கும், நிம்மதி இருக்காது. அந்த நிம்மதின்றதை நம்ம எந்த கடையில் போய் வாங்குறது அப்படின்னு தான் போராடிக்கிட்டு இருந்தீங்க. உண்மையை சொல்லணும்னா நிறைய நம்பிக்கை துரோகம், நிறைய ஏமாற்றம், நிறைய மன உளைச்சல், நிறைய வலி எல்லாத்தையுமே அனுபவிச்சிங்க. உடல் ரீதியாக பதட்டம், மன ரீதியாக பதட்டம், தேவையில்லாத படபடப்பு, பயம், ஹார்ட் அட்டாக் வந்துருமா, கிட்னியில் பிரச்சனை வந்துருமா, கேன்சர் எதாக இருக்குமா, இந்த மாதிரியான இல்லாத விஷயத்தை நினச்சி உருவகப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. இது உடல் ரீதியாக மட்டும் இல்லை, தொழில் ரீதியாகவும் அப்படி இருக்கும் பயம், குடும்ப ரீதியாகவும் அப்படி இருக்கும். செய்யாத தப்புக்கு தண்டனை வந்துருமோ, நம்ம ஒரு வார்த்தை தெரியாமல் சொல்லிட்டா அது தப்பாக போயிடுமோ, நம்ம இந்த விஷயத்தை தப்பு பண்ணிட்டோமே அது பெருசு பிரச்சனையாக வந்துருமா, இப்படிலாம் ஒரு ஆன்சைட்டியை உங்களுக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருந்தது அந்த ஜென்மத்தில் இருந்த ராகுவும் சனியும். சனி விலகிறது அதில் பாதி அளவுக்கான அழுத்தத்தை நிச்சயமாக குறைப்பாங்க. அப்போ உடம்பும் மனதும் ஓரளவுக்கு கடவுள் புண்ணியத்தில் தெளிவடையும். அந்த சனி விலகிறதுனால நிறைய புதிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். புதுவிதமான சிந்தனைகள் மேலோங்கக்கூடிய நிலையை கடவுள் ஏற்படுத்துவார். வருஷத்தோட தொடக்கத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் உங்களுக்கு மே வரைக்கும் 5ல குரு இருக்கிறதுனால நீங்கள் எதை வேணாலும் தொடங்கலாம். 5வது இடத்துல குரு இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். ஏதாவது சுபகாரியம் பண்ணணும்னு நினச்சா அந்த மேக்குக்குள்ளே நீங்கள் தொடங்குங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், வீடு கட்டலாம், ஏதாவது வண்டி வாகனம் வாங்கலாம், கல்யாணம் பண்ணலாம், புதுசாக வேறு ஏதாவது நல்ல காரியங்கள் பண்ணணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதில் மே மாதத்துக்குள்ளே நீங்கள் தொடங்கி பண்ணுறதுன்றது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அடிப்படையில் அமையும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது.
கும்பராசிக்கு மெயினாக பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகும். சார் ஏற்கனவே கடன் நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் சார், கிட்டத்தட்ட இந்த 5 வருஷமாக ஏழரை சனியில் நீங்கள் எதையாவது ஒன்று இழந்து தான் தீரணும்னு தான் உங்களை நேரம் கேட்டுச்சு. ஒன்று நீங்கள் பொண்ணை இழக்கணும், அல்லது பொருளை இழக்கணும், அல்லது உயிரை இழக்கணும். ஒன்று தேவையில்லாத பொருள் செலவு, இல்லைன்னா பண விரயம், அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு சில கர்மகாரியம் பண்ணக்கூடிய நிலையை தரும். இது கிட்டத்தட்ட 5 வருஷமாக அந்த வார்த்தைகளை நான் திரும்ப திரும்ப சொல்லியிருப்பேன். அதுக்கு காரணம் சனியோட தாக்கம் அந்த அளவுக்கு இருந்தது. பட் அந்த சனியினுடைய தாக்கம் என்பது இந்த விலகிறதுனால ஃபைனான்சியல் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். வாரா கடன்கள் வசூலாகும், வாங்கின கடனை நீங்கள் கொடுப்பீங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், தனவரவு இருக்கும். 6ல குரு மறைஞ்சாலும் உச்சம் பெற்ற குரு தன்னுடைய 2வது வீட்டான மீனராசியை உச்சமான குரு பார்க்க போறார். அப்போ உச்சமான குரு யாரை பார்க்குறார்? சனியும் பார்க்குறார். அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணுவீங்க இந்த வருஷத்து. இந்த வருஷம் முழுக்க உங்களுடைய தேவைகள் எல்லாமும் பூர்த்தி அடையும். நிறைய வெளிநாடு பயணம், வெளி மாநில பயணம், வேற்று மொழி பேசக்கூடியவர்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மூன்றாவது நபர்களால் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். திடீர் அறிமுகங்களும் திடீர் உறவுகளும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல உங்களை பீக்கில் கொண்டு போய் வைக்கிறதுக்குரிய வாய்ப்பை இந்த காலகட்டம் தெய்வம் வழங்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல்கள் சரியாகும். கோர்ட்டு கேஸில் ஏதாவது வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது சாதகமான தீர்ப்பை பெற்றுத்தரும். டாக்குமெண்ட் ரிலேட்டடாக ஒரு இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்குங்க, ப்ராசஸ் பண்ணும்போதெல்லாம் தடையாகுதுன்னா அதெல்லாம் சரி பண்ணி நல்ல விஷயங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் இது சார்ந்த விஷயத்தில் லாஸ்ட் ஒரு 5 வருஷத்தில் பணத்தை இழந்துட்டேன், நிறைய பணம் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு இந்த MLM போல விஷயங்கள்லாம் இழந்துட்டேன், அதெல்லாம் திருப்பி வருமா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக படிப்படியாக அந்த பணம் உங்களுக்கு திரும்ப பெறுவதற்குரிய வாய்ப்பு அந்த சோர்ஸ் மூலியமாக இல்லைனா கூட வேறு சோர்ஸில் அந்த பண மதிப்புடைய பணத்தை கடவுள் கொடுப்பாருங்க. 5ல கும்பராசிக்கு குரு இருக்கிறதுனால வருஷத்தினுடைய முதல் 5 மாசத்திலே கண்டிப்பாக ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், ஒரு திடீர் பணவரவு ஏற்படுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப குறிப்பாக 10வது இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த வருடத்தில் ஒரு புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் உங்களை அலங்கரிக்கும். வேலைக்கே போகலை, வேலை கிடைக்கலன்னு நினச்சவங்களுக்கு நல்ல வேலையும், வேலையிலிருந்து ப்ரமோஷன் வேணுன்றவங்களுக்கு ப்ரமோஷனும், இன்க்ரிமெண்ட் ஏதாவது வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல இன்க்ரிமெண்ட்டும், இது எல்லாத்தையும் சேர்த்து கடவுள் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதை தாண்டி மெயினான விஷயம் கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா 12வது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராகு விட்டு விலகிறதுனால வெளிநாடு யோகம், தூரதேச பிரயாணம், கடல் கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்கும். அவங்க இருக்கக்கூடிய வேறு நாட்டிலேயே அவங்களுக்கு பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அல்லது வெளிநாடுகளிலிருந்து உள்நாட்டுக்கு வந்து சில விஷயங்களை தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுடைய கனவுகள் எல்லாமும் சரியாகக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு எதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 6ல குரு வந்து மேற்கு பிறகு வரார். 6ல குரு வர்றதும் ராசியில் ராகு இருக்கிறது, 7ல கேது இருக்கிறது கோச்சார ரீதியாக நாகதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ராசியில் ராகு இருக்கும்போது உடலையும் மனதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். உடம்பை பாதிக்கக்கூடிய செயல், மனதை பாதிக்கக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் அந்த செயல்களை தயவு கூர்ந்து செய்யக்கூடாது அப்படின்றத அன்போடு வேண்டிக்கிறேன். 7ல கேது இருக்கிறதுனால பார்க்குற நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா தப்பான உறவு, தப்பான பழக்க வழக்கம், தவறுதலான சேர்க்கை வரும். அதில் வந்து பெரிய வலியும் மன உளைச்சல்களும் மனசஞ்சலமும் ஏற்படும். அதில் 2026 6ல் நீங்கள் கவனமாக இருக்கணும். புதிய உறவுகள் மலரும், புதிய காதல் மலரும். கல்யாணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நாங்கள் சண்டையே போட மாட்டோம்னா உடம்பை பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு ரூபத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதற்கு அடுத்தது முக்கியமாக 6ல் குரு, 6ஆம் இடத்துல குரு, மறைமுகமான எதிர்ப்பு, போட்டி, பொறாமை இந்த டைமில் வரும். நம்ம கொஞ்சம் முன்னேறணும்னு நினச்சா கூட நம்மளை சுற்றி கெடுக்கிறதுக்கு ஒரு 2 பேர் இருப்பான். நம்ம வேலையிலே இருந்தால் கூட நம்மளை காலி பண்ணுறதுக்கு ஒரு 2 பேர் பக்கத்து டேபிள்லேயே இருப்பான். நம்மளை நேரில் வணக்கண்ணா வாங்கன்னு சொல்கிறவங்க கூட பின்னாடி போய் நம்மளை பற்றி விமர்சனம் பண்ணுவான். இந்த மாதிரியான விஷயங்களில் 6ல் குரு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைந்து ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். எந்த தெய்வத்தை வழிபட்டால் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, உக்கர தெய்வத்தினுடைய வழிபாடுகள், அதாவது ராசியில் ராகுவும் ராசியில் சனியும் முதல்ல மார்ச் வரைக்கும் இருக்கிறதுனால உக்கர தெய்வத்தினுடைய வழிபாடுகளை நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இந்த உக்கர தெய்வம்னா என்ன? காளியை கும்பிடலாம், ஐயனாரை கும்பிடலாம், சொடலமாட சாமியை கும்பிடலாம், பிரத்யங்கராவை கும்பிடலாம், ஒரு வாராகி அம்மனை கும்பிடலாம். அவங்கள எல்லாரையும் நீங்கள் வழிபடும் போது உங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய அளவில் வெற்றியை பெறக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு கால வேளை 4:30 பக்கத்தில் துர்க்கை, காளி, அம்மன் அல்லது காவல் தெய்வ திருக்கோவில்கள் எதாவது இருந்துச்சுன்னா 2 அகல் விளக்குகளை ஏற்றி வச்சு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி உங்கள் தலையை 3 சுற்று வலதுபுறம், 3 சுற்று இடதுபுறம் சுற்றி சூளம் இருந்துச்சுன்னா அந்த சூளத்தில் சொருவும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரி சத்துரு பிரச்சனைகளும் கண் திருஷ்டி ஓம்பலும் விலகுன்றது ஐதீகம். ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, உடலும் மனதும் ரொம்ப தெளிவடையும். முடிஞ்சால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சந்திர பகவானுடைய வழிபாடை செய்கிறது ரொம்ப நல்லது. பௌர்ணமி அப்போது நிலாவை பார்த்து மனதார பிரார்த்தனை பண்ணுங்க, சந்திரனோடு பேசுங்க, எண்ணம் தெளிவடையும், சிந்தனை தெளிவடையும். மேலும் இந்த 2026வது வருடம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் நல்ல பல திருப்பங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Yaamirukka Bayamen Arunkumar. நன்றி, வணக்கம்.